ஹாய்ங்க, எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை அண்ட் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். மதியானம் ஒரு 3:30 மணிக்கு மேலே அம்மா நானும் டீ வச்சு குடிச்சிட்டு வந்து சாமிக்கு கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. சுண்டல் வேக வச்சு வச்சுட்டு நான் வந்து வெளியில் வந்து வண்டியெல்லாம் வாஷ் பண்ண போயிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சைப்பயிறு வந்து நல்லா கழுவிட்டு அதையுமே வேக வைக்க எடுத்து வச்சுட்டு இருந்தேன். உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் மூடி போட்டு தான் வேக வைக்கணும்னு சொன்னாங்க பச்சைப்பயிறு. அப்புறம் பொங்கல் செய்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேங்க. அம்மா தான் செஞ்சாங்க. நான் வந்து நெய்யில் வந்து அவங்களுக்கு முந்திரி திராட்சை மட்டும் வறுத்து கொடுத்தேங்க. ஒரு மணி ஒரு 4:30 மணிக்கு கதவு ஜன்னலுக்குலாம் வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 6, 6:15ங்கிறப்ப சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. அக்கா, மச்சான், தம்பி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் சாமி கும்பிட்டோம். அப்புறம் என்னங்க, சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு செஞ்ச பிரசாதத்தெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. இந்த வருஷம் ஆயுத பூஜை ரொம்ப சிறப்பாக கும்பிட்டோம்.